Bonjour, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சௌக்கியமாக இருக்கிறீங்களாங்க? நாங்கள் இங்கே எல்லாரும் சௌக்கியமாக இருக்கிறோம். அதே போல் நீங்களும் எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்ட்டு நினைக்கிறாங்க. சரிங்க, இப்போ வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னாக்கா, ஒரு பலகாரம் செய்ய போகிறேன் நான். அந்த பலகாரம் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து நம்ம அதை செய்யணும்னாக்கா நம்ம அதை மாவு வந்து கரைச்சி எல்லாமே செய்யணும், சுடணும், எண்ணெயிலலாம் சுடணும். அதை வந்து இப்போ நான் வந்து சொன்னேன் உங்களுக்கு வந்து இந்த மாவுங்க வந்து ரெடிமேடாகவே விற்கிறாங்க. பாத் ஃபெய்த்தே, பாத்து ப்ரீஸே அந்த மாதிரி விற்கிறாங்க. இப்போ நம்ம அந்த அந்த பாத்து ப்ரீஸேன்றது பாருங்கள், அந்த பாத்தில் நான் வந்து இன்றைக்கி ஒரு பலகாரம் செய்ய போகிறேன். இதை முதல்ல செய்ய போகிறேன். எசை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து தோணுச்சு. அதனால் வந்து நான் வந்து இன்றைக்கி நான் அதை செய்ய போகிறேங்க. அது என்னன்னாக்கா மினி சோமாஸ். ரொம்ப நேரம் மினி சோமாஸ். சோமாஸ் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாமா? இப்போ வந்து நம்ம பப்ஸு செஞ்சோம் இல்லையா? இப்போ அந்த பப்ஸு வந்து பாருங்கள், ஒரு 10 15 12 நிமிஷம் கூட அவ்வளோ 10 நிமிஷத்தில் அழகாக சூப்பரான வந்துச்சு. ஆனால் என்ன ஒன்று, நீங்கள் வந்து கொஞ்சம் கிட்ட இருந்து அதை கவனிக்கணும், ஏன்னா கீழே வந்து தீஞ்சிடும். ஓகேங்களாங்க? இப்போ வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, அதே மாதிரியே அந்த மாதிரி அந்த இன்னொரு பாத்தில் வந்து நான் வந்து சோமாசு செய்யலான்ட்டு எனக்கு ஒரு தோணுச்சு. அதனால நம்ம செய்யலாம், எசை பண்ணி பார்ப்போம். ஆனால் என்ன ஒன்றாக்கா, இப்போ நம்ம வந்து நம்ம மாவு செஞ்சு எண்ணெயில் பொரியிட்டு வந்து நம்ம ஒரு மாதம் வச்சுக்கலாம். இந்த சோமாசு வந்து நம்ம அந்த நோயில் அன்னைக்கு மட்டும் தெரியுதுங்களா, அதுவும் ஒரு வந்து டெசர் மாதிரி வந்து நம்ம செஞ்சு நம்ம வந்து வச்சு பார்க்கலாம். சரிங்க, எனக்கு நான் வந்து ரொம்ப ஆர்வமாக்குறேன், அந்த எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு அது எப்படி ரேசி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாமா? அந்த மினி சோமாஸை வந்து நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? வாங்கங்க, எப்படி இருந்தாலும் நம்ம இதை ரேசி பண்ணிடலாம். வாங்க. இப்போ வந்துங்க இந்த சோமாசு செய்யறதுக்கு நம்மளுக்கு ஒரு 3 பொருள் தான் தேவைப்படுது. முதல்ல இந்த செமுல் எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து இந்த மேசக்கரண்டி அளவுக்கு நான் போடுறேன். 1 2 3 4 5. ரொம்ப செய்யலை, அதனால் வந்து கொஞ்சமாக நான் ஒரே ஒரு பாத்து தான் போட்டு செய்ய போகிறேன். இப்போ வந்து தேங்காய் பூ இது பாருங்கள், இந்த தேங்காய் பூ எடுத்துக்குவோம். இதுவும் அதே மாதிரியே தான். 1 2 3 4 5. இப்போ இந்த சர்க்கரை எடுத்துக்கலாம்.
சர்க்கரை இதுவும் வந்து 1 2 3 4 5, அவ்வளோதான். இது கூட ஒரு 75 கிராம் அளவுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி பேர் எடுத்துக்கலாம். ஒரு 2 சிட்டிகை உப்பு போட்டுடலாம் நம்ம, அவ்வளோதாங்க. முதல்ல நம்ம வந்து வெண்ணெய் போட்டுக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், இந்த பேர் வந்து கரைஞ்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து இந்த ரவையை போடலாம். இதை வந்து நம்ம நல்லா சின்ன அனல் வச்சு லேசாக நம்ம வந்து இதை நல்லா வதக்கணுங்க. ஏன்னாக்கா கொஞ்சோண்டு அந்த ரவை வந்து பச்சையாக இருக்கக்கூடாது, அதுக்கு தான் கொஞ்சம் வேவுற மாதிரி நம்ம செய்யணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெந்துருச்சு இது. நல்லா இப்போ இவர் என்ன செய்யலாம், நம்ம கொஞ்ச நேரம் ஆற விடுவோம். இந்த தேங்காய் இருக்குது பாருங்கள், இவரை வந்து லேசாக நம்ம வந்து வதக்கிடலாம். நம்மளுக்கு வந்து தேங்காய் ரவை சர்க்கரைலாம் பத்தலைனாக்கா நீங்கள் வந்து மேல் கொண்டு போட்டுக்கலாம். நான் வந்து சும்மா ஒரு அளவுக்கு 5 5 கரண்டி போட்டுக்கிறேன் எல்லாத்துலேயும். அவ்வளோதாங்க. சரி, இப்போ இதை நிச்சிடலாம். இப்போ இதில் 2 சிட்டிகை அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்குவோம். அவ்வளோ. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கொஞ்சோண்டு ஏனத்தை மாற்றிட்டேன். ஏன்னா கொஞ்சம் சூடாகுது அந்த ஏனத்துலேயே வச்சு நிற்கும் போது. இப்போ இன்னும் லேசாக சூடாகுது. இப்போ இந்த சமயத்தில் நம்ம என்ன செய்யலாம், இந்த சர்க்கரையை வந்து நம்ம போட்டுவோம் இதில். இப்போது இந்த பாருங்க, இந்த தேங்காய் வந்து ஆறிடுச்சு. இப்போ இதில் எல்லாத்தையும் நான் கொட்டிடுறேன். ஏன்னா இதை நல்லா மெலாஞ்சே பண்ணணும், அதுக்கு தான். அவ்வளோங்க. இதை வந்து இப்போ நம்ம நல்லா மெலாஞ்சே பண்ணுவோம். இதில் வந்து நம்ம கொஞ்சோண்டு ஏலக்காய் பவுடர் போட்டுடலாம். சசம் போவோம். அவ்வளோ. ஓ, செம்ம சூப்பர் வாசனை அடிக்கிறாருங்க. இதை பாருங்க, அந்த ரவை வந்து உங்களுக்கு எப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா, பூ போல் ஆயிடுச்சு பாருங்க. இவருக்கு வேண்டிய நம்ம அந்த ஃபார்சஸ் நம்ம செஞ்சிட்டோம். மாசு உள்ள வைக்கிறதுக்கு அந்த பாத்தில் நம்ம வச்சு செஞ்சிட வேண்டியதுதான் சோமாசை. இப்போ நான் சொன்ன மாதிரி இங்கே பாருங்கள், இந்த பாத்து ப்ரீஸே எடுத்துக்கினேன். இது எடுத்துக்குவோம். இந்த மாதிரி இவரை வந்து இந்த மாதிரி வச்சுட்டு நான் சொன்ன பாருங்க உங்களுக்கு மினி சோமாஸு. இவரை அப்படியே அழகாக இப்படி தள்ளி விட்டுட்டு இதை அப்படியே இப்படி இப்படியே பண்ணிட வேண்டியதான். இந்த விரலால் இப்படி அழிக்கிடுங்க, உள்ளே அழிச்சிட்டு ரொம்ப சொல்லிட்டேன். வாலா உங்கள்கிட்ட இப்படி நீங்கள் வந்து எடுத்த உடனே கையில் இப்படி செஞ்சுருங்க. அப்புறமெல்லாம் நீங்கள் வந்து இந்த ஃபுஷத்தால் இந்த மாதிரி அழிச்சிட வேண்டியதாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துக்குது பாருங்கள் சோமாஸு. சரிங்க, இப்போ இதே மாதிரியே நம்ம எல்லாத்தையுமே செஞ்சிடலாமா? இந்த பாருங்கள், இது வந்து மிச்சம் அந்த ஓரம்லாம் இருந்துச்சு பாருங்கள், அதையும் நம்ம வந்து இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். வாலா ஆனாங்க எல்லாத்தையும் நம்ம செஞ்சு எடுத்தாச்சு. இதில் வந்து இந்த இதெல்லாம் வந்து பாருங்கள் கொஞ்சம் ரொம்ப சின்னதாகுது, ரொம்ப மினி ஆகிட்டாங்க. ஏன்னாக்கா இது வந்து நம்ம மிச்சம் இந்த மாவில் செஞ்சுது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தேசம்ல வச்சுக்கிறேன். நான் சொன்ன மாதிரியே நம்ம வந்து சிறுவையை பண்ணி தான் எடுக்கணும். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும். வாங்க நம்ம செஞ்ச சோமாஸ் எப்படிக்குது இவங்க நல்லா சூப்பராக இருக்கிறாரு. நான் சொன்ன மாதிரி இந்த பாருங்கள் நம்ம செஞ்ச மினி சோமாஸ் நல்லா சூப்பராக வந்துக்கிறாரு. இது வந்து ரொம்ப சூடாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஐயே இது ஏன் இப்போ நான் அப்படி செஞ்சு காட்டுறேன்னா, அந்த சோமாஸ் வந்து நம்ம எண்ணெயில் பொரிக்கும் போது எப்படி மொர மொரன்னு இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்குது இது, தெரியுதுங்களா? அதுக்கு தான் வந்து நீங்கள் வந்து பார்த்து ப்ரீஸே எடுக்கணும். ஓகேங்களாங்க? வளாங்க சூப்பராக வந்துக்குது பாருங்கள்.
பார்த்தீங்கல்லங்க, சூப்பரான சோமாஸ் நம்ம செஞ்சுக்கிறோம். இப்போ வந்து அந்த மிச்சம் மீதி இருந்துச்சு பாருங்கள், அந்த மாவுலாம் வந்து நம்ம வந்து நல்லா அழுத்தி அதை நல்லா வந்து பிசைஞ்சு அப்படித்தான் நம்ம செய்யணும். ஏன்னாக்கா அவங்க தேஜா ப்ரிப்பேர் பண்ண மாவு மிச்சம் இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் சும்மா அப்படி நசுக்கி அப்படி செஞ்சேன். செஞ்சதுனால வந்து இப்படி ஆயிட்டாங்க, மணி பஸ் மாதிரி ஆயிட்டாங்க எல்லாரும். அதனால் நீங்கள் வந்து அது மிச்சம் மீஞ்சிருந்தனாக்கா செய்யாதீங்க நீங்கள். ஓகேங்க, பார்த்தீங்களாங்க எப்படி இருக்குதுன்ட்டு இந்த சோமாசு சூப்பராக இல்லை. நோயில் அன்னைக்கு மட்டும் நீங்கள் வந்து இந்த பலகாரம் வந்து செஞ்சு சாப்பிட்ணுன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. வராங்க. இன்றைக்கி நான் உங்களுக்கு சூப்பரான மினி சோமாசு செஞ்சுக்கிறேன். நீங்களும் வந்து கண்டிப்பாக வீட்டில் வந்து இதை செஞ்சு சாப்பிட்டுட்டு எனக்கு சொல்லுங்கள் நல்லா இருக்குதான்ட்டு. சரிங்க, உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். ஓகே, பாய்.